சென்னியோங்கு தன் திருவேங்கடமுடையாய் உலகு தன்னை வாணென்ற நம்பி தாமோதரா சதிரா என்னையும் என் உடமையும் உன் சக்கர பொறியொட்டிக் கொண்டு நின்னருளே புரிந்திருந்தேன் இனி என் திருகுறிப்பே. சென்னியோங்குதன் திருவேங்கடமுடையாய் உலகு தன்னை வாணென்ற நம்பி தாமோதரா சதிரா என்னையும் என் உடமையும் உன் சக்கர பொறியற்றிக் கொண்டு நின்னருளே புரிந்திருந்தேன் இனி என் திருகுறிப்பே. பறவையேறும் பரம்பொருடா நீ என்னை கைகொண்ட பின் பிறவி என்னும் கடலும் பற்றி பெரும்பதம் ஆகின்னதால் இரு இருவு செய்யும் பாவக்காடி தீக்குழி ஈ வேகின்னதால் அறிவு என்னும் அமுதவாறு தலைபற்றி வாய்கொண்டதே. எம்மனா என் குலத் தெய்வமே என்னுடை நாயகனே நின்னே நின் உளேனாய் பெற்ற நன்மை இவ்வுலகன் ஆர் பெறுவர் நம்மன் போலே வீழ்த்தமக்கும் நாட்டில் உள்ள பாவமெல்லாம் தும்மனாதே கைவிட்டோடி தூறுகள் வாய்ந்தனவே. கடல் கடைந்து அமுதம் கொண்டு கலசத்தை நிறைத்தார் போல் உடலுருகி வாய் திறந்து மழுத்துன்னை நிறைத்து கொண்டேன். கொடுமை செய்யும் கூத்தமும் என் கோலாடி குறுகப் பெறா கடவரை தோள் சக்கரபாணி சார்ங்கவிற் சேவகனே பொன்னை கொண்டு உரைகள் மீதே நிறமிழ வைத்தார் போல் உன்னை கொண்டு என் நாவகம்பால் மாற்றின்றி உரைத்து கொண்டேன். உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன் என்னையும் முன்னிலிட்டேன். என்னப்பா நிருடீகேசா என்னுயிர் காவலனே உன்னுடைய விக்கிரமம் ஒன்று ஒழியாமலெல்லாம் என்னுடைய நெஞ்சகம்பால் சுவர் வழி எழுதி கொண்டேன். மண்ணடுங்க முழு அலங்கை இலங்கை கொண்ட ராமநம்பி என்னிடை வந்து இம்பெருமான் இனி எங்கு போகின்றதே. பொறுப்பதத்து கயல் பொறித்த பாண்டியர் குலபதி போல் திருப்பொலிந்த சேவடியன் சென்னியின் மேல் பொறித்தாய் மறுபொசித்தாய் மல்லடத்தாய் என்றென்றும் உன் வாசகமே. ஒரு பொழிந்த நாவினனை உனக்கு உரித்தாக்கனையே. கந்தன் பாலும் கருடன் பாலும் ஐந்து நொய்தாக வைத்து என் மனந்துள்ளே வந்து வைகி வாய் வாழச் செய்தாயெம்பிரான். நினைந்து என்னுள்ளே நின்று எனக்கு கண்கள் அசும்பொழுக நிறைந்திருந்தே சிரமம் தீர்ந்தே நேமி நெடியவனே. பனிக்கடலில் வள்ளிகோலை பழகவிட்டு ஓடி வந்தென் மனக்கடலில் வாழவல்ல மாயமணாளா நம்பி தனிக்கடலே தனிச்சுடரே தனி உலகே என்னென்ன உனக்கு இடமாயிருக்க என்னை உனக்கு உரித்தாக்கினையே. பனிக்கடலில் பள்ளிகோலை பழகவிட்டு ஓடி வந்தென் மனக்கடலில் வாழ வல வாழவல்ல மாயமணாளா நம்பி தனிக்கடலே தனிச்சுடரே தனி உலகே என்னென்னு உனக்கிடமாயிருக்க என்னை உனக்கு உரித்தாக்கினையே. தடவிரைவாய் மலர்ந்து மின்னும் தவள நெடுமுடி போல் சுடரொளியாய் நெஞ்சினுள்ளே தோன்றும் என் சோதி நம்பி வடதடமும் வைகுந்தமும் மதில் துவராபதியும் தேவர்கள் இகழ்ந்திட்ட என் பால் இழைவகை கொண்டனையே. தடவிரைவாய் மலர்ந்து மின்னும் தவள நெடுமுடி போல் சுடரொளியாய் நெஞ்சினுள்ளே தோன்றும் என் சோதி நம்பி வடதடமும் வைகுந்தமும் மதில் துவராபதியும் இடைவகைகள் இகழ்ந்திட்டு என்பால் இடவகை கொண்டனையே.
வேயர் தங்கள் குலத்துய்த்த விட்டு சித்தன் மனத்தே கோயில் கொண்ட கோவலனை கொழுங்குளிர் முகில் வண்ணனை ஆயர் ஏற்ற அமரர் கோவை வந்தனர் தம் அமுதத்தினை சாயை போல பாடவல்லார் தாமும் அணுக்கர்களே.
அணுக்கர்களே.
வேயர் தங்கள் குலத்துய்த்த விட்டு சித்தன் மனத்தே கோயில் கொண்ட கோவலனை கொழுங்குளிர் முகில் வண்ணனை ஆயர் ஏற்ற அமரர் கோவை அந்தனர் தம் அமுதத்தினை சாயை போல பாடவல்லார் தாமும் தாமும் அணுக்கர்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.